ஜூன் 14ஆம் தேதிக்குள்ள நீங்க உங்களுடைய ஆதாரை இலவசமா புதுப்பிச்சுக்கலாம். இப்படி ஒரு அப்டேட்டை தான் UIDAI வந்து வெளியிட்டாங்க. தவிர இப்ப சமீப காலமா இணையத்துல வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க? அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்குள்ள நீங்க இலவசமா ஆதார் அப்டேட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ஆதார் செயல்படாது. இப்படி ஒரு அறிவிப்பு பரவிட்டு இருக்கு. ஆனா இது உண்மை கிடையாது அப்படின்னு UIDAI வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம பணம் செய்ய விரும்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத செட் பண்ணீங்கன்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சிங்கிள் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கிடைக்கும். இப்போ ஆதார் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக கட்டாயமான ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஆதார் கார்டு வந்து நாம 10 வருஷத்துக்கு ஒரு முறை இலவசமாகவே புதுப்பிக்க முடியும். இதுதான் UIDAI வந்து இந்த வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க ஆதாரை வந்து நம்ம ஃப்ரீயாகவே புதுப்பிக்கிறதுக்கு. ஆனால் எங்களுக்கு இந்த டைம் போதாது, நீட்டிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஜூன் 14க்குள்ள நீங்க ஆதாரை புதுப்பிக்க தவறிட்டீங்க, இலவசமா வரக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஆதார் மையத்திலேயோ இல்லை உங்க என்னது இ-சேவை மையத்திலேயோ போய் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஆதாரை நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க வந்து கட்டணம் செலுத்தியிருக்கணும். ஆனா இந்த இலவச வாய்ப்பை பயன்படுத்த தவறினா ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஆதார் செயல்படாதுன்ற ஒரு அறிவிப்பு சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. இது வந்து உண்மை கிடையாதுன்னு தெளிவா UIDAI தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஆதார்ல ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னா ஜூன் 14க்குள்ள பண்ணிடுங்க. அருகில் இருக்கக்கூடிய ஆதார் மையத்தை நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாம ஆதார் கார்டில் வந்து நம்ம அட்ரஸை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுவும் இந்த இலவச வசதியை பயன்படுத்தி அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் போஸ்ட் பண்றேன்.